ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, கடந்த முறை கூட யோனாவை குறித்து நாம் தியானித்தோம். யோனாவை குறித்து இன்னும் கூட ஒரு சில காரியம் யோனா புத்தகத்தில் 1வது அதிகாரத்தில் வாசிப்போமானால் ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள தியானிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். இந்த யோனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி கர்த்தர் சமூகத்தை விட்டு இந்த மனுஷன் வெளியே சமூகத்தை விட்டு ஓடுகிறார். கர்த்தர் சமூகத்தை விட்டு ஓடின மனுஷன் தர்ச்சீசுக்கு கப்பலில் கூலி கொடுத்து அங்கே கடந்து போகிறார். கப்பலிலே அயர்ந்த நித்திரை. எனக்கு புரியவில்லை எனக்கு அருமையானவர்களே, இதோ கர்த்தரை விட்டு விலகின ஒரு மனுஷன் எப்படி நன்றாக தூங்க முடியும் என்று தெரியவில்லை. அந்த மனுஷன் உறங்கி கொண்டு இருக்கிறார். உறங்கின அந்த மனுஷனை வந்து மாலுமி தட்டி எழுப்பி, இதோ உன்னுடைய தேவனிடம் நிச்சய விண்ணப்பம் வை, ஜெபம் பண்ணுன்னு சொல்லுகிற அளவுக்கு அவர் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. காற்றடிக்கிறது தெரியலை, கொந்தளிக்கிறது தெரியலை, இதோ கப்பலே கவிழ்ற அளவுக்கு சூழ்நிலையை குறித்து யோனாவுக்கு தெரியலை. ஆனாலும் இந்த காரியம் யாரால் வந்தது என்று அவர்களெல்லாம் சீட்டு போடும் பொழுது யோனா பேரில் விழுந்துருச்சு. யோனா பேரில் விழுந்தா நீ யாருன்னு கேட்ட உடனே அந்த மனுஷன் சொல்லுகிற காரியம் எப்படிப்பட்டதாக இருக்கிற என்று வேதத்தில் வாசிப்போமானால், நீ யாருன்னு கேட்குறாங்க. யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேற்று நாம் அறியும்படிக்கு சீட்டு போடுவோம்னா யோனா பேரில் விழுந்துருச்சு. 1வது அதிகாரம் 7. அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, யார் நிமித்தம் இந்த ஆபத்து நேரிட்டது என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்று, உன் தொழில் என்ன, எல்லாம் வரிசையாக அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகி கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான். கர்த்தர் சமூகத்தை விட்டு ஓடுனாலும் அந்த யோனாவுக்கு இருதயத்தில் பயபக்தி இருந்தது. கர்த்தரை குறித்து பயம் இருந்தது. கர்த்தரை குறித்து உயர்த்தி அவர் எப்படிப்பட்ட தேவன் என்பதை குறித்து வெளிப்படுத்துகிற ஒரு வெளிப்பாடு இருந்தது. ஒருவேளை ஸ்தோத்திர கர்த்தருடைய நாம் மகிமைக்காக அந்த மனுஷன், நான் பயபக்தி உடையவன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். எனக்கு அருமையானவர்களே, பயபக்தி உள்ளவன் என்னைக்குனாலும் கர்த்தரை விட்டு சமூகத்தை விட்டு விலகி போனாலும் நிச்சயமாய் கர்த்தர் அவர்களை கைவிடாதபடி தூக்கி எடுத்துருவார். சில சிக்ஷைகள் இருக்கும். ஆனாலும் ஒருவேளை கர்த்தரை விட்டு விலகிவிட்டேன், தூரமாக இருக்கிறேன், ஜெபிக்க முடியலை, வேத வாசிக்க முடியலை, யாரிடமும் இயேசுவை பற்றி பேச முடியலை, ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியலை, ஒரு சந்தோஷமாக இருக்க முடியலை, எப்பொழுதும் மனதிலே ஒரு துக்கம், ஒரு இறுக்கமான சூழ்நிலை என்று கலங்கி இருக்கிற உங்களை கர்த்தர் தூக்கி எடுக்க முடியும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை, அவர் சமூகத்தை விட்டு விலகினதினால் சில சிக்ஷைகளோடு கூட கர்த்தர் தூக்கி எடுக்க அவர் விரும்புகிறார். யோனா கைவிடப்படவில்லை. யோனாவுக்கென்று ஒரு மீனை ஆயத்தப்படுத்தினார். அங்கிருந்து யோனா விண்ணப்பம் பண்ணுகிறார். உடனே மீனுக்கு கட்டளை, கர்த்தர் கட்டளையிட்டு வெளியிலே. ஆனால் அதற்கப்புறம் அந்த மனுஷன் ரெண்டாம் முறை அவர் போய் சொல்லுன்னு நேராக போய் சொல்லிட்டார். எனக்கு அருமையானவர்களே, இனியும் நாட்கள் இல்லை. ஒருவேளை கர்த்தரை விட்டு சமூகத்திட்ட விலகி இருப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க முடியும். எந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்ட பாடுகளோடு இருக்கிறீர்களோ நிச்சயமாக கர்த்தர்ட்ட விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவர் மனதுருக்கத்தின் தெய்வம், அவர் கைவிடாத தெய்வம், அவர் கைவிட மாட்டாருங்க. அதில் தான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபை போக்கடிக்கிறார்கள். பொய்யானவைகளை நம்பிதான் இவர். இந்த யோனா தேவனை நம்பியிருக்கிற மனுஷன்தான். ஆனாலும் சூழ்நிலை அந்த மனுஷனுடைய கலக்கத்தினால், மனக்கலக்கத்தினால் அவர் கடந்து போகிறார், பயத்தினால். ஆனாலும் கூட இருதயத்தில் அந்த மனுஷன்ட்ட பயபக்தி இருந்தது. கர்த்தர் அந்த மனுஷனை காத்து கொண்டார். அதற்கு பிற்பாடு அவர் போய் நினிவேலே அறிவிக்கிறார். 1,20,000 பேர் கர்த்தரை நம்பி உபவாசித்து செபித்து பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறார். எனவே நாம் செபிப்போம். ஒருவேளை அவரை கர்த்தரை விட்டு சமூகம் தூரமாக இருக்குமானால், நம்முடைய சமூகம் அவருடைய சமூகத்தை விட்டு போயிருப்போமானால் நிச்சயமாக விண்ணப்பம் பண்ணுங்க. மனது உருகி மனது இருந்து கதறி விண்ணப்பம் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் அவர் தூக்கி எடுக்க முடியும். யாரையும் கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.